காலனியை சேர்ந்த நான் சின்னத்தம்பி மேன் எஸ் மாரியப்பன். நாங்கள் அம்பேத்கர் நகரில் இருக்கோம். எங்களுக்கும் இந்த உங்கள் அம்பலாரர்களுக்கும் ஒரு கோயில் பிரச்சனை ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்தே நடக்குது. எங்களுக்கு நாங்கள் பூர்வீகமாக கும்பிட்டு அடைக்கலங்காத்த ஐயனார் கோயிலில் நாங்கள் அவங்க பந்து விளையாடுறாங்க. ஒரு ரெண்டு வருஷம் விளையாண்டாங்க. சரி ஃப்ரீயாக சும்மா கிடக்குன்னு சரி விடுங்க, நாங்கள் சாமி கும்பிடணும்னா அவங்க அதை ஆக்கிரமம் பண்ணிடுறாங்க. நாங்கள் வருஷா வருஷம் பொங்க வைக்க போகிறது பாஞ்சு வருஷமாக இருபது வருஷமாக நடக்கிற கேஸ். பொங்க வைக்கிற பொண்ணைக்கு தடுத்து இது பண்ணி விடுவாங்க. ஒரு ஆறு மாதம் மூணு மாதத்துல முடிவு பண்ணுறேன்பாங்க, அஞ்சு மாதத்துல முடிவு பண்ணுறாங்க. எந்த முடிவும் பண்ணலை. இப்போ இடையில ஒரு திருப்பு போங்க போனோம். இப்போ இருபது நாளைக்கு முன்னே நாங்கள் போய் எங்கள் கோயிலை தான் சுத்தம் பண்ணோம். அவங்க பஸ்ஸை மறித்து மறியல் பண்ணி அவங்க எல்லாம் பண்ணி கொசு பஸ்ஸு எல்லாம் கொளுத்தி ரோட்டை கொளுத்தி அவங்க தான் பண்ணாங்க. எங்களை அரசு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி மண்டபத்தில் வச்சு ஆறு மணிக்கு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் மாரியம்மன் கோயில் காப்பு கட்டினாங்க. நாங்கள் யாரும் எங்கள் பசங்க யாரும் போகலை. அதர் தரப்பில் ரெண்டு பேர் அவங்க தொழில் பண்ணுறவங்க போய் சாமி ஆடி உள்ளே போனான்னு சொல்லிக்கிறாங்க, கலவரம்ங்கிறாங்க. அது எங்களுக்கு தெரியலை. ஏழு மணிக்கு முதல்ல தேர் எப்போதும் ஆறு டு ஏ மூ நாலு மணிக்கு போய் ஏழு மணிக்குள்ளே தேர் வந்துடும். அவங்க இந்த கருத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தேரை இழுத்த கொண்டே மூணாவது மூலையில் வச்சுட்டு அங்கேருந்து வெளியூர் மக்கள் முத்தரையர்கள் இளைஞர்கள் இந்த கொடிக்கம்பத்தோடு வந்து இந்த மாதிரி தாக்கி கார் உடச்சிருக்காங்க, வீடு உடச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்க. எங்களுக்கும் பிராந்தி கடை பக்கத்தில் இருக்குது, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில். அந்த கோயிலையும் அந்த பிராந்தி கடையும் அகற்றினா போதும், வேறு எங்களுக்கு ஒன்றும் வேணாம். எங்களுடைய கோயில் வந்து எங்களுக்கு வேணும், அதை மட்டும் விட்டு கொடுத்தா போதும். நாங்கள் அவங்களுடைய எந்த தொந்தரவுக்கும் போகல. மாரியம்மன் கோயில் எங்களுக்கு பங்கு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நாங்கள் எங்கள் வீட்டு எங்கள் அடைக்கலங்காத்த ஐயனார் கோயிலை விட்டு கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் அதெல்லாம் அவங்க அதை மாற்றிருக்கு. பெட்ரோல் பங்க் அவர் பயந்து ஏதோ சொல்லி வீடியோ இருக்குது, அதை பாருங்கள். அதிலெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் தப்பு நடந்தது இதான். அதாவது எங்களுக்குள்ள பிரச்சனை, கோயில் பிரச்சனை ஒரு இருபது வருஷமாக நடந்துக்கிருக்கு. நாங்கள் பொங்க வைக்க போகிறது தடுக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறது, இப்படி வருஷம் வருஷம் போகாமல் இடையில இப்போ இருபது நாளைக்கு முன்னே போனோம். அது உங்க எல்லாருக்கும் பார்த்துருப்பீங்க. பஸ்ஸெல்லாம் அவங்க தான் மறிச்சாங்க, அவங்க தான் இது பண்ணாங்க. ஆமாம், அந்த கோயிலுக்கு நாங்கள்லாம் கோயில் சேர் மாரியம்மன் கோயில் சேரெலாம் வாங்கலை. அதை பற்றி எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் எப்போதும் போல் கும்பிட்டுருக்கிறோம் மட்டும் இல்லை, கும்பிட வர வேண்டாம்னாலும் சரி, எங்களுக்கு அந்த கோயிலை கொடுத்தா போதும். நாங்கள் அதை வச்சு கும்பிட்டுக்கிட்டு நாங்கள் தொந்தரவு இல்லாமல் இருப்போம். கைதி அவங்கள இது எங்களில் யாரையும் பண்ண முடியலன்னா ஆஸ்பத்திரியில் ஒரு அஞ்சு பேர், அந்த சேதுபதினு ஒருத்தர் அந்த பையன் பண்ணவரை ஒரு ஆறு பேராக பண்ணியிருக்காங்க எங்களில். அவங்கள எத்தனை பேர் பண்ணியிருக்காங்கன்னு தெரியலை. இப்போ லேடிஸை மட்டும் விட்டுருக்குறாங்க. ஆமாம், தெரியலை தெரியலை சார்.
இப்போ கவர்மெண்ட்டை கேட்கறது இந்த டாஸ்மார்க்கை நீக்கணும்.
நீக்கணும். எங்கள் கோயிலை தந்தால் போதும். எங்கள் அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில் எங்களுக்கு விட்டு கொடுத்தா போதும். அவங்க அதில் வந்து நாங்கள் பந்தடியை பிரித்து கொடுக்குறோம். பிரித்து அவங்களுக்கு அஞ்சு சென்ட் கொடுத்துட்டா அதில் வே இருக்க முடியாது. அவங்க பந்தடிக்கவும் நாங்கள் சாமி கும்பிட முடியாது. அது எந்த வேலையும் இல்லை. கொடுத்தா முழுசாக கொடுக்கணும், எடுத்துக்கினாலும் முழுசாக எடுத்துக்கணும். எங்களுக்கு முழுசாக அந்த கோயிலை மட்டும் கொடுத்தா போதும்.
தாய் பிள்ளையெல்லாம் இங்கே வந்துருந்துச்சு. என் பேர் வீரசுந்தரிம்மா. இதெல்லாம் நான் வீடியோவுக்கு வரக்கூடாதும்மா. நான் வந்து போ இங்கே ஆஸ்பத்திரியில் பத்து நாளாக இருந்துட்டு வந்திருக்கிறேன். இங்கே எல்லோரும் இது மாதிரி என்ன அப்படி சவுண்டு கேட்குதேன்னு மேற்கே பார்க்கும் பொழுது ஒரே சவுண்டாக இருந்துச்சு. என்னன்னு பார்க்கும் பொழுது வண்டி என்னை போட்டு கொளுத்துனாங்க. வந்த வண்டியை பறித்து போட்டு பறிச்சாக்கில் கொய்யின்னு வந்தாக்கில் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் உள்ளே பூந்துட்டாங்க. நான் கதவை சாத்துறதுக்குள்ளே பிள்ளைகளை தூக்க பெட்ரூமுக்குள்ளேருந்து உள்ளே போகையில் கல் வந்து விழுந்து என் மேலே அடிச்சிருச்சு. அது வாக்கில் நான் உள்ளே போயிட்டேம்மா. அதுக்கு பிறகு போலீஸ் எல்லாம் வந்தாங்க. எல்லோரும் வந்து அடித்து கூட்டிட்டாங்க. இவ்வளோ தான் எனக்கு தெரியும்.
செல்வி. என் பையன் வந்து திருச்சியில் வண்டி ஓட்டுறான். சம்பளத்துக்கு சம்பளத்துக்கு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். அவங்க மாதம் மாதம் வந்தால் வீட்டுக்கு வருவான். அது மாதிரி அந்த கார் ஓட்டிகிட்டு அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு நாங்கள் வரலேன்னு சொல்லிட்டான். வாயா பொங்க வைக்கிறோம், நல்ல நாளும் பெரிய நாளும் நீ வராமல் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் என் பிள்ளைய வர சொன்னேன் சார். வந்து பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு மறுநாள் தேரோட்டம். அவன்லாம் போகலை சார். அவன் எங்கேயும் போக மாட்டான். வருவேன், ஒரு நாளைக்கு வீட்டில் இருப்பேன். அவங்க ஒய்ஃபு அந்த புள்ள தான். சரின்ட்டு புள்ள வந்துட்டு சாமி கும்பிட்டு எல்லாரும் தேரோட்டம் பார்க்க போயிட்டாங்க. போயிட்டு வர்றாங்க. ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்து கொஞ்ச நேரத்துக்குள்ளே இந்த மாதிரி சண்டை வந்துடுச்சு. வந்து என் பிள்ளை விட்டு காரு, நாங்கள் சம்பளத்துக்கு ஓட்டிக்கு வர காசு இன்னைக்கு என் பிள்ளை எங்களை விட்டுட்டு போய் சாப்பாடுக்கு வழி இல்லை. இந்த நாங்களும் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு நாங்கள் வீட்டில் இருக்கிறோம். மாதம் மாதம் எங்களுக்கு அவன் சம்பளம் வாங்கி கொண்டாந்து கொடுத்தா தான் எங்களுக்கு. இன்னைக்கு ஓனர்லாம் எங்களை அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க. நீங்கள் என்ன இருக்கிறியா இருக்கிறியெல்லாம். அவன் எங்கெங்க போய் அந்த காசு சீர் பண்ண எங்கள்கிட்ட காசு இருக்கா? அந்த வீடு மட்டும்தான் எங்களுக்கு சொந்தம். இப்போக்கி எதுவுமே எங்களுக்கு இல்லை. அதனால நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க. என் பிள்ளைக்கு அந்த காரை மட்டும் நீங்கள் சீர் பண்ணி கொடுத்தா போதும். என் பிள்ளை எப்படியோ பொழைச்சிக்கிருவேன்.
என்ன சாப்பாடெல்லாம் இல்லைன்றீங்க? கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி பிரச்சனையான கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு சாப்பாடுல இருந்து எல்லாமே பண்ணணுமே, பண்ணலாங்களா?
எதுவுமே கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு யாருக்குமே கொடுக்கல. எது மெய்யநாதன் சார் மட்டும் வந்து என் கலெக்டர் இன்னைக்கு வராங்க வராங்கிறான், இன்னும் வரல
கலெக்டர் வந்தாங்களா? கலெக்டர் இல்லை இது வரைக்கும் வரலையா?
வரல. யாருமே வந்து எங்களை பார்க்கல.
எம்எல்ஏ வந்தாரா?
எம்எல்ஏ மெய்யநாதன் சார் வந்தார்.
இங்கே வந்தாரா?
ஆமாம், வந்து பார்த்தாரு. ஏதோ முடிஞ்சவங்களுக்கு பத்தாயிரம் எவ்வளவோ பணம் கொடுக்கணுமோ அவர் கொடுத்தாரு. கடவுளை இன்னைக்கெல்லாம் நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நான் தான் முடியாத ஆள். ரெண்டு காலையும் பாருங்க, புண்ணு. நான்லாம் என்ன பண்ணுறேன், என் பிள்ளை என்னை அப்படி வச்சுக்கிருவான். பார்த்தேன் இன்னைக்கு வண்டி ஓட்ட முடியல. இந்தா நாங்கள் வீட்டில் படுத்து கிடக்குறோம். எங்களுக்கு எந்த உதவியுமே இல்லை. எங்களுக்கு திடீர்னு அவங்க வந்து ஏன் வந்தாங்க எதுன்னு தெரியல.
எதனால திடீர்னு வந்து அடிச்சாங்கம்மா?
நான் பெட்டில் இருந்தேன், ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். என் மருமக வந்து பொங்கலுக்காக தான் வந்து என்னை கூட்டிட்டு வந்துச்சு. வாங்க இப்போ சாமி கும்பிட்றா வாங்கம்மான்னுட்டு. ஆனால் எதனால இந்த சண்டை வந்துச்சு என்னன்னு எனக்கெல்லாம் தெரியாது சார். நாங்கள் வீட்டிலே தான் படுத்து கிடப்பேன், நடக்கக்கூட முடியாது.
எத்தனை பேர் வந்தாங்கம்மா உங்க காரை?
நான் நமக்கு கார் வந்து உடச்சதும் ஒரு அஞ்சாறு பேர் தான் நான் பார்த்தேன். எனக்கு மயக்கம் வந்து ரோட்லேயே நான் விழுந்துட்டேன்.
பார்த்தவங்களாம் அடையாளம் தெரியுமா?
இருட்டுக்குள்ள எங்களுக்கு தெரியாது சார்.
எத்தனை மணிக்கு நடந்துச்சு?
இருட்டுக்குள்ள அது அஞ்சு ஏன் ஏழு மணி இருக்கும் சார். அது மாதிரி நடக்கையில் ஏழு மணி இருக்கும். நாங்கள் என்னென்னா கார் உடச்சி என் பிள்ளைக்கு முடியாமல் வந்துருச்சு. கார் உடஞ்சி ஆகா காரை உடச்சி விட்டாங்களே, நான் என்ன பண்ண போகிறேன்லாம். அவன் ஏற்கனவே நாங்கள் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து பிள்ளைக்கு முடியாமல் வந்தோடனே நாங்கள் பிள்ளைய கவனிச்சுக்கிருந்தோம். நாங்கள் கொண்டாந்து ஐயோ நம்ம பிள்ளைக்கு இப்படி வந்துருச்சு, நம்மளும் ரோட்டில் விழுந்து என்னை தூக்கி அந்த போட்டாங்கன்னு. எனக்கு அதெல்லாம் யார் வந்தான்னு நமக்கு நாங்கள் வெளியில் போகிறதுல யாரும் எங்களுக்கு தெரியாது சார்.
சரி,
அவ்வளோதான்.
என் பேர் மல்லிகா. எங்கள் பேர் மேலே மல்லிகா. கோயில் பொங்க வச்சு சாமி கும்பிட்டு பிள்ளைங்கெல்லாம் அங்கே கோ வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் மட்டும்தான் அங்கே இருந்தேன். தேரோட்டத்துக்கு கூட நான் போகல, வீட்டில் தான் சமைச்சிட்டு இருந்தேன். என் பேரனுக்கு முடியலன்னு சொன்னனால ஆ ஏழு மணிக்கு தான் க வீட்டை விட்டு நான் கிளம்பி போனேன். வீட்டை விட்டு தான் கிளம்பி போனேன். போனதுக்கு பிறகு இந்த மாதிரி கொளுத்திட்டாங்க. நாங்கள் வீடு வச்சு நகை கூட நான் திருப்பலை. சும்மா அந்த வீட்டுக்கு பணம் கொடுக்குறதுக்கு என்னன்னு சொல்லி எல்லாம் பேசுகிறேன். இந்த மகமாயி தான் எனக்கு தண்டனை கொடுக்கும். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் இறந்து இன்னைக்கு ஒம்பது வருஷம் ஆச்சு. ரெண்டு பொண்ணுங்க, ஒரு பையன். நீங்கள் தான் பார்த்து உதவி செய்யணும் சார்.
எத்தனை பேருமா எத்தனை பேருமா வந்தாங்க?
இன்னொன்று அது ஒரு இரநூறு பேர்கிட்ட ச சொல்லிடுறாங்க. ஆனால் நான் கண்ணால் பார்க்கல. இரநூறு பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாம் அந்த வைக்கப்போர் பக்கத்தில் தானே அள்ளி போட்டு வீசி வீசி எரிச்சிருக்கிறாங்க. அந்த மகமாயி எரிச்சா சரி, நான் எந்த தொல்லையும் போகல. என் புள்ள என் புருஷனும் எது என்ன என்னை கொண்டு வேணா
எத்தனை பேரை வீடு மட்டும் எரிச்சதோட விட்டுட்டாங்களா இல்ல உள்ள ஆள் இருக்காங்களான்னு பார்த்தாங்க?
உள்ள ஆள் இருக்குன்னு எங்கள் ஆளுங்க எங்கள் வச்சு. இப்போ நான் பிறந்தது இங்கே தான். நான் வந்து அப்பா ஊரில் இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரரில் பேர் பத்திரம் இருக்குது. எங்கள் இப்போ பிள்ளைய பிள்ளை கூட்டு பட்டாவா பட்டா வாங்கி வச்சுருக்கிறேன். ம் அதை வச்சு தான் இப்போ வீடு போட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ம்
இது என்ன பிரச்சனைக்குமா உங்க வீட்டை ஏமா வந்து கொளுத்துறாங்க?
அதான் தெரியலையே சார். அந்த மகமாயிட்ட தான் சார் கேட்கணும்.
என்ன பிரச்சனைனால கொளுத்துனாங்க?
என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. ஆனால் கோயில் பிரச்சனைன்னு தான் சொல்கிறாங்க. அப்பாவோட கோயில் இந்த சாத்தா க அடைக்கலங்காத்தார் அந்த சம்மந்தமாக தான் வந்ததுன்னு.
என்னம்மா கோயில் பிரச்சனை? ஆ
பொங்கலுக்கு வந்து பொங்கல் வைக்க போயிருக்கிறாங்க.
ஆ
இங்கே எப்போதுமே எங்கள் அப்பாவோடலாம் அங்கே போய் கிடா வெட்டி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்ற பழக்கம் தான் எப்போதும்.
ஆ
ஆனால் எப்போதுமே அதான் தடங்கலாக வந்துக்கு இருக்குது. ஆ அதை வச்சு இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கோயில், அதான் அடைக்கலங்காத்தார்னு.
எந்த கோயில்ல? என்ன கோயில்? அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில் வந்து இந்த ஊர்க்காரங்களோடதா?
ஆமாம்
அவங்க கோயில்ல போய் அவங்க சாமி கும்பிடுறதுக்கு.
ஆமாம். என் என்னைய கட்டினது குலமங்கலம்.
ஆ
நான் இங்கே அப்பா ஊரில் இருக்கிறேன்.
அதாம்மா இந்த ஊர்க்காரங்களோட கோயில் வந்து.
ம் ஆமாம் ஆமாம்.
வந்து அடைக்கலம் காத்தானாரா? அந்த கோ- அவங்க கோயிலே போய் அவங்க சாமி கும்பிடுறதுக்கு பிரச்சனை.
ஆ பிரச்சனை பண்ணுறாங்க.
ஏன்?
அதான் அந்த கோயில் வந்து எங்களுக்கு எங்கள் அப்பாவோட சொந்தம் சம்மந்தப்பட்டது. அதில் வந்து அவங்க பந்தடித்து விளையாண்டாங்க. அதனால எங்களுக்கு அந்த கோயில் பந்தடிக்க எங்களுக்கு வேணும்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. எங்களுக்கு எங்களுக்கு அந்த கோயில் அப்பாலாம் அந்த காலத்துலேருந்து கும்பிட்ட கோயில்.
அவங்களுக்கு வேற கோயில் இருக்கா?
அவங்களுக்கு வேறு கோயில், அந்த அம்மன் கோயில் இப்போ தேரோட்டம் நடந்துச்சுல்ல, அது சம்மந்தப்பட்டது.
சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் ரேவதி, வடகாடு. இந்த மாதிரிக்க அங்கே அங்கே வந்து அங்கேருந்து ஐநூறு பேர் இருக்கோம். கம்பும் களியுமா ஒடியாந்தாங்க. ஒடியாந்து அடித்தாங்க. அடித்தோம்னே பொருள்கள் பூரா வெளியில் இருந்தது. திருவிழா நடந்துச்சு. எனக்கு வந்து பொம்பளை பிள்ளைகளுக நாலு பொண்ணுக, ரெண்டு பொண்ணை கட்டிட்டேன், ரெண்டு பொண்ணு இருக்குதுங்க. ஆனால் பயந்து பொண்ணுகளை காப்பாற்றுறதுக்காக நான் கூட்டிக்க அடுத்த வீட்டுக்கு ஓடிட்டேன். ஓடுங்க முன்னாடி அங்கே நின்று பார்க்க முன்னாடி கம்பு களியை எடுத்து கதவு ஓடு பின்னாடி ட்ரம்மு எல்லாமே அடித்து காரு எல்லாமே அடித்து உடச்சா சார். அங்கிட்டு உள்ள காரு ஒரு அஞ்சு பேருக்கு உள்ள தகுந்து அவங்க வீடு வாசல் சன்னை கிண்ண எல்லாம் அடித்து உடச்சி ஒரு பையன் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகி இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா செலவு. அந்த பையன் வந்து அந்த ரூம்குள்ளே படுத்து கிடந்தாப்புல. அந்த ரூம்குள்ளே படுத்து கிடக்க முன்னையே அந்த சன்னலுக்கு நேரம் அடித்து முன்னாடி அடித்து முன்னாடி அடித்து அந்த பையன் உடம்பு பூரா வெறும் கண்ணாடி ஓடு பதிஞ்சிருந்துச்சு சார். அப்புறம் நாங்கள் போய் அந்த குழந்தைய போய் நாங்கள் இந்த இந்த ம இந்த அடிக்க வந்த இதில் வந்து புள்ளைய மறந்துட்டேன் பயந்து, அருள் பாதி விருள் பாதியாக போய் குன்னிக்கிட்டு உக்காந்துருந்தான். அப்புறம் ஞாபகம் வந்தோடனே போய் கட்டி பிடிச்சி தூக்கிட்டு வந்தாக்கா உடம்பு பூரா கண்ணாடி ஓடும். கண்ணாடி ஓடுங்கம்னே தூக்கிட்டு வந்து அந்த நேரத்தில் மணி ரெண்டு, அந்த நேரத்தில் மொட்டை எடுத்து அந்த பையனுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு நாங்கள் வச்சுருந்தோம் சார். அதான் சார் அடிதடி எல்லாமே எல்லாரையும் அடித்தா வச்சா எல்லாம் அடிதடி எல்லாம் நடந்தது சார்.
இந்த கலவரம் எத்தனை மணிக்குமா ஏரியாக்குள்ள வந்தாங்க? எத்தனை மணிக்கு வெளில போனாங்க?
ஒம்பது மணி இருக்கும் சார். ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி இருக்கும் சார் ஸ்டார்ட் ஆகுனது. ஆகுமுனையே ஆகி பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும் அவங்க இந்த நிகழ் நைட்டிலே இந்த நிகழ்ச்சியெல்லாம் இது பண்ணது.
நைட்ல.
நாங்கள்
என்ன என்ன சொல்லிமா வந்து அடிச்சு உடைச்சாங்க?
பறைய விடு பறையனுக்குள்ளே துமுறா வெளியில் வாங்க வெளியில் வாங்கடி அப்படிங்கிற மாதிரி நான் பொண்ணுகளை கூட்டிட்டு ஓடி போயிட்டேன். இதுதான் சார் நடந்த சம்பவம்.
இது என்னம்மா இப்ப ஏற்பட்ட பிரச்சனையா இல்ல
அப்போதுலேருந்து ஏற்பட்ட பிரச்சனை சார் இது வந்து. ஆ வர முடியாது, ஆ போக முடியாது, வர முடியாது,
பெட்ரோல் பெட்ரோல் பங்க்ல ஏதோ பிரச்சனைன்னு சொல்றாங்களே, என்னம்மா?
அதெல்லாம் இல்லை சார். அதெல்லாம் அதெல்லாம் பொய் சார், அதெல்லாம் இல்லை சார். இதான் சார் தெருவுக்குள்ளே நடந்த பிரச்சனை இதான் சார். ம் எங்கள் வீட்டில் வந்து கதவு, சன்னா, அடுப்பு, பொருளுக, ஓடு, பின்னாடி ட்ரம்மு, வீடெங்கும் ஓடு, பாட்டில் ஓடு அடி அடித்து தூக்கி போட்டு கல் கரட்டி, லைட்டு.
உங்க வீட்டுல இப்ப என்னம்மா அடிச்சு உடைச்சாங்க? நீங்க கவர்மெண்ட்ட கவர்மெண்ட் என்னம்மா கேக்குறீங்க?
கவர்மெண்டே எங்களுக்கு உதவி.
உரிமை கேட்குறோம் நாங்கள். ஆ உரிமை தான் நாங்கள் சார் கேட்குறோம்.
எங்கள் ஊர் கோயிலை தான் கேட்குறேன். நம்ம அவங்க மாரியம்மன் கோயிலே எதுக்கு நாங்கள் உரிமை கேட்க போகிறதில்ல.
கேட்கல. எங்களுக்குள்ள குலதெய்வ கோயில்
எங்கள் கோயிலை பிடுங்குங்கன்னா ஒரு ப இருபது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக த பந்து வாணுங்க தகராறு பண்ணிக்கிருக்காங்க.
இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும்
அதனால தகராறு எங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை, தகராறு இல்லை.
நடந்தது. அந்த பிரச்சனையிலேருந்து வந்ததேன் அந்த கோயில் பிரச்சனை தான்.
அவங்க தான் பரப்ப பரப்ப அடிக்க வராங்க.
அதான் நீங்கள் வந்து சாதி பேர் சொல்லி நீங்களாம் உத்தரவு கொடுக்கணும், எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்.
ம்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஆ பேசுங்க.
என் பேர் மாரிக்கண்ணு. நான் கோயிலுக்கு போய்த்தேன் பேர பிள்ளையெல்லாம் கூட்டிக்கிட்டு. இங்கே வந்து பார்த்தாக்கா ஓ எதுவுமே இல்லை. மருமையான மண்டை உடச்சி கிடக்கு, வண்டியை உடச்சி கிடக்கு, வீட்டை உடச்சி கிடக்கு. இன்னும் தொட்டிக்கும் அரசாங்கம் எதுவுமே எங்களுக்கு பண்ணலை. எங்களுக்கு ஒரு வருமானமே இல்லை. நான் செவடியன்னு கொலை பண்ணி நானும் அந்த கிழவன் நாலு பொம்பளை பிள்ளை எதுவுமே வாங்கி கொடுக்கல. நீ செவனே டீ குடிக்க கூட வழி இல்லாமல் இருக்கிறேன். நான் சொல்கிறதுக்கு வாங்கி தரேன் வாங்கி தரேங்கிற இங்கே இருக்க நம்பருங்க இவ்வளோ நாளும் ஒரு தாக்கல் இல்லை. இன்னைக்கு பன்னெண்டு நாளாச்சு, ஒரு வழியுமே இல்லை. ஏதாச்சும் அரசாங்கம் ஏதாச்சும் பண்ணுனா சரி, இல்லைன்னா என்னமோ பண்ணட்டும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்ன
இந்த கோயில் பிரச்சனையில் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டாங்க.
எந்த கோயில் பிரச்சனை?
இந்த அடைக்கலங்காத்தார் கோயில் பிரச்சனை இல்லை, ஊர் ஆளுகளும் நம்ம ஆளுகளும் அது நமக்கு தெரியும்.
ஆ என்ன பிரச்சனை?
நம்மெல்லாம் அதில் கலந்துக்கிறதில்ல சார். நம்ம முடியாத ஆளு, நான் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிடுவேன் கூலி வேலைகளுக்கு.
ஆ இல்லம்மா, அடைக்கலங்காத்த ஐயனார் உங்க கோயில் தானே?
ஆ ஆ எங்கள் கோயிலுங்க. அவங்க கொஞ்சம் அவங்க கொஞ்சம் பந்து அடிச்சாங்க அந்த ஆளுக.
ஆ அது என்ன பிரச்சனை? ஆ
குடியான பிள்ளைய கொஞ்சம் பந்து அடிச்சுங்க. அது அடிக்கப்படாது, கோயில் எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு கொஞ்சம் பிரச்சனை பண்ணா.
அந்த கோயில் பட்டாளம் யார்கிட்ட இருக்கு?
அது தெரியாது சார் நமக்கெல்லாம், இப்போ ஆம்பளை ஆளுகளை கேட்டால் தெரியும்.
அது கோயில்லாம் நீங்க கும்பிடுற கோயில் தானே?
ஆ இல்லை இல்லை கும்பிட மாட்டாங்க.
அவங்க கும்பிட மாட்டாங்கல்ல? அப்ப அது உங்க கோயிலா?
ஆ நம்ம கோயில்.
அந்த கோயில்ல இன்னொருத்தவங்க வந்து பந்து விளையாடுறாங்களா?
ஆமாம்,
அது தப்பா சரியா?
தப்பு தான் அது. ம் தப்பு தான்.
அதுக்காக வந்து உங்க வீட்டை உடைச்சாங்களா? உங்க வீட்டுல உள்ளவங்க எதுவும் போய் அவர்கிட்ட வம்பிழுத்தாங்களா அந்த பசங்கள்ட்ட?
இல்லை எங்கள் வீட்டில் பொம்பளை பிள்ளையா சார், நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம். நானும் எங்கள் எங்கள் இந்த வீட்டுக்காரர் எங்கள் கிழவன் தான் இருக்காங்க.
அதனால தானே உங்க வீட்டை அடிச்ச தனியா வந்து உடைச்சிருக்காங்களே ஏன்?
என்னன்னு தெரியலையே. எது பிள்ளை அது கேட்கறதுக்கு எது பிள்ளை இருக்க விட்ட உடச்சி போட்டாமுங்குதுங்க. நம்ம ஊர் பிள்ளையில சொல்லுதுங்க, எது பிள்ளை இருந்தாக்கா அந்த வீட்டை தான் உடைப்பாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்னத்தை சொல்கிறது நம்ம? ஒன்றுமே
ஒரு பிள்ளை அந்த மற்ற வீடெல்லாம் உடைக்கல, உங்க வீடை மட்டும் உடைச்சிருக்காங்க.
அதான் என்னன்னு தெரியலை சார். ம்.
அப்படியே அந்த இதுக்குள்ள போட்டு ஸ்டேருக்கு இதுல போட்டுருக்கேன் அப்படியே பாருங்க.
அதே வெளியில இருந்து தூக்கவும் முடியாது, டோரை திறந்தா உள்ள வந்து தூக்கலாம், அந்த மாதிரி இருக்கு அந்த கண்டிஷன்ல இருக்கு.
ஆ பத்து மணிக்கெல்லாம் அந்த தேர் போய் நின்றுங்க சார்.
வந்தாங்க. அடுத்த செகண்ட் இங்க இருந்து சிங்கப்பூருக்கு போகுது வீடியோ.
இந்த வருஷம் ஒன்பதுல வச்சு தேர் இழுத்தாங்க.
என் பையன் எங்கேருந்து ஃபோன் பண்ணி முதல்ல அப்பா பையன் என்ன வேலை அப்பா
இது பிளான் பண்ணி ஹெச் போட்டு பண்ண வேலை இல்லை. கரெக்டா தேரை இழுத்து முடிச்சு போட்டு எங்களை வந்து அதுக்கு பிறகு ஒன்பது மணிக்கு பிறகு இருநூத்தி ஐம்பது பேர் இதுக்குள்ள போய் நாங்க என்ன பண்ண முடியும்?
அதெல்லாம் கிடையாது, சமூகம், நான் கட்சியில இருக்கிறேன், நாளைக்கு தலைமை கேட்டா நான் பதில் சொல்லணும் அப்படின்னு நான் உடனே அழகுவேந்தனுக்கு ஃபோன் பண்ணேன்.
அவங்கவுங்க பிள்ளை வெளியூர்ல வந்து யாருன்னு இப்ப நாங்களே அவங்க வந்து அடிக்க வந்தாலும் அது நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளையானு கூட எங்களால தெரியல.
அதை வெள்ளையனுக்கு அழகுவேந்தனுக்கு நான் தான் பேசுறேன்.
அடிச்சவங்களா ஐயோ அடிக்காது எங்களோட பிள்ளைன்ட்டு நாங்க கொண்டே பாதுகாத்து கிடையாது, அவங்களுடைய பிள்ளைய இதுக்குள்ள நாலு பேரை போட்டு சாத்தி வச்சிருந்தான்.
பேசி அடுத்த செகண்ட் ஒரு அண்ணனுக்கு தகவல் சொல்றேன். அதுக்கு ராஜதுரை, சேதுபதி இவங்கெல்லாம் சேர்ந்து அனுப்பிச்சிட்டாங்க எல்லாத்தையும் அண்ணனுக்கு.
அவங்க வந்து அடிச்சதுக்கு பிறகு போலீஸை திறந்து விட்டு ஓடிட்டாங்க. அப்ப அப்ப என்ன பண்ண முடியும்?
அதுக்கப்புறம் தான் பஸ் மறியல் வந்து அசோக் நகர்ல வந்து அவர் அந்தோனி.
அது யாரு அவங்க? ஆனா நம்ம பிள்ளைகளை மட்டும் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ஸுக்கு இருந்தவங்க மேல இப்ப கேஸ் போட்டு வச்சிருக்காங்க.
சரி வாங்க எல்லாரும்.
வாங்க வாங்க வாங்க.